ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு என்னோடய வேண்டுதலோட ஃபிஃப்த்து வீக் தான் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் என்ன நினச்சி வேண்டுனோ கண்டிப்பாக எனக்கு வந்து அது சக்ஸஸ் ஆகிடும் நெக்ஸ்ட் வீக்குள்ளே. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வந்து இந்த பூஜையெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யாரோட கைடன்ஸும் இல்லாமல் தான் நான் இதை பண்ணுறேன். எனக்கு என்ன தெரியுமோ, எங்கள் அம்மா எனக்கு சின்ன வயசில் எங்கள் பாட்டி எங்கள் அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ ஸோ அது வச்சு தான் அந்த மூலிமா தான் நான் வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் நான் சாமி கும்பிடவே நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நம்ம எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்துட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இன்றைக்கி வந்து ராதான்ற சிஸ்டருக்கு வந்து பர்த்டே, ஹாப்பி பர்த்டே சிஸ்டர். அதுக்கப்புறம் தனலக்ஷ்மி அப்படின்ற ஒரு சிஸ்டர் வந்து நேற்று என் கூட நிறையா விஷயமெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க மெசேஜில். ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சிஸ்டர் எனக்கு கிடச்சிருக்காங்க. அவங்களோட கஷ்டமெல்லாம் கண்டிப்பாக இந்த இந்த இயரோட கம்பல்சரி எல்லாமே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சிக்கு. சிஸ்டர், உங்களோட ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லதாகவே வரும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். கவலைப்படாதீங்க, எல்லாமே மாறிடும் லைஃப்பில். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.